யார் வைப்ப யார வைப்ப நீ யார வைப்ப கருணாநிதி வைப்பியா அண்ணாதுரை வைப்பியா ராமசாமி வைப்பியா இவைய ராமசாமி வைப்பியா யா உனக்கு என்ன கேள்வி கேவலமா இருக்குது காமராஜு தவிர என்ன சாதாரணமா உங்க வீட்டில் வந்து நாங்க கூலி வேலை பார்த்து அந்த உங்களுக்கு எல்லாம் நக்கலா தெரியுது என்ன பல்வேறு அமைப்புகள் எடுக்கலாம் அரசுக்கு தெரியாமல் இப்படி அரசு தானே ரெண்டு ஆயுதங்கள் ஆயுதம் ஏந்திய ரெண்டு காவலரை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது யார் காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர் தேச விடுதலைக்கு போராடினார்னா இல்லை நாட்டில் மிக முக்கியமான பதவியில் இருக்காருனா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு ஒரு வலையொலி நடத்துறவருக்கு யார் காசில் எதுக்காக நீங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கா பாதுகாப்பு கொடுத்துருக்க யாருக்காக கொடுத்துருக்க யாருக்காக கொடுத்துருக்க எல்லாரையும் இழிவுபடுத்தி பேச சொல்லி உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்பு சொல்லி அசிங்கமா பேச சொல்லி அவமதிக்க சொல்லி அதானே செஞ்சிட்டு இருக்காரு சொல்லுங்க நீ பாதுகாத்து வச்சிருக்க இப்படி ஒரு பிடி ஒருத்தனை பாதுகாத்து வச்சிருக்க எத்தனை நாள் வச்சிருவ எத்தனை நாள் வச்சிருவ நீ எத்தனை நாள் வச்சிருவ இன்னும் எத்தனை வருஷம் இன்னொரு ஐம்பது வருஷம் இந்த ஆண்டு புரிய எத்தனை வருஷம் எத்தனை நாள் வச்சிருவ நீ எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லு எதுக்கு கொடுத்த சொல்லு என்ன உயிருக்கு வாயை ஒழுங்க வச்சுட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் வருது எதுக்கு அச்சுறுத்தல் வருது எது வைப்பா யார் வைப்ப யாரை வைப்ப நீ யாரை வைப்பா கருணாநிதி வைப்பியா அண்ணாதுரை வைப்பியா ராமசாமி வைப்பியா இவை ராமசாமி வைப்பியாயா உனக்கு என்ன கேள்வி கவலமாக இருக்குது காமராஜர் முத்துராமலிங்க தேவர் என்ன சாதாரணமாக உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கூலி வேலை பார்த்து அண்டா டேய் உங்களுக்கெல்லாம் நட்டலாம் தெரியுது என்ன ஜனநாயகவாதிகளாக நாங்கள் வாழும் ஜனநாயகவாதிகளாக இருக்க விட்றணும் புரிதா